ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்திலையும் வணக்கத்தையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் சற்று நேரம் தியானிக்குமே எடுத்துக்கொண்ட ஒரு வேத தலைப்பு ஆளுகை செய்தல் என்கிற தலைப்பிலே நாம் சற்று நேரம் தியானிக்க இருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக ஆதியாகம புத்தகத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். முதலாம் அதிகாரம் 27, 28 வசனங்களை நாம் எடுத்துக்கொள்வோம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ சந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். மனிதன் ஆண்டவர் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்துவிட்டு, அதாவது சமுத்திரங்கள், சூரியன், சந்திரன், எல்லா கிரகங்கள், பூமி எல்லாத்தையும் படைத்துவிட்டு இறுதியாக மனிதனை படைத்தார் என்று வேதம் சொல்கிறது. அப்படி படைக்கும் பொழுது மனிதனுக்கு கொடுத்த அதிகாரம் என்ன என்று சொன்னால், இந்த பூமியிலே இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களையும் நீங்கள் ஆண்டு கொள்வீர்கள். அது மாத்திரமல்ல, கடலில் இருக்கக்கூடிய ஜீவ சந்துகளையும் நீங்கள் ஆண்டு கொள்வீர்கள் அப்படின்னு படைத்தார். ஆனால் ஏதேன் தோட்டத்திலே ஆதாம் ஏவாள் இவர்களின் கீழ்ப்படியாமை நிமித்தம் இந்த ஆண்டு கொள்ளுதல் இயலாமல் போய்விட்டது. பெரிய காட்டு மிருகங்களை, சிங்கம், புலி இதை கண்டால் மனிதன் பயப்படுகிறவரான இன்று வரைக்கும் நிலை அது நீடிக்கிறது. சின்ன நாய் கூட குலைத்தா கூட ஒரு உரிமைக்கிட்டு பக்கத்தில் வந்தால் பயப்படுகிறான். மனிதனுடைய ஆளுகை குறைந்து போனது. ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்பாக மீண்டுமாய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தோன்றினார். 33 வருடம் இந்த பூமியில உலாவி விட்டு உலக மக்களின் பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாளிலே உயிர் தெழுந்தார். இதன் மூலம் அந்த மனுக்குலத்துக்கு கிடைத்த நன்மை என்ன? இதை விசுவாசிக்கிறவர்களுக்கு பரலோகத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் அருளப்படுகிறது. இந்த பரிசுத்த ஆவியானவரோட பலத்தை கொண்டு மீண்டும் இந்த பூமியை மனிதன் ஆளுகை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பினார். இதுதான் சத்தியம். இழந்து போன அதிகாரத்தை மீண்டுமாக மனிதனுக்கு கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவிலே ரத்தம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். இதை விசுவாசிக்கிறவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதற் பலன் பரிசுத்த ஆவியானவர். இதை வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது நீங்கள் யூதேயாவிலும் சமாரியாவிலும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னார். ஆனால் இந்த சத்தியம், இயேசு கிறிஸ்து இந்த சத்தியத்தை செய்து முடித்து இந்த மனுக்குலத்திற்காக நன்மையான ஈவை செய்தாலும் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டாலும் ஆனாலும் மனிதன் இன்னும் பயந்தவனாகத்தான் இருக்கிறான், ஆளுகையற்றவனாகத்தான் இருக்கிறான். இதை எபிரேயர்கள் நிருப புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம். 9ஆம் வசனம், அதாவது 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் என்ன மாதிரி சொல்லப்பட்டிருக்குன்னா, சகலத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை. அப்படி இருந்தும் இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்ப்பட்டிருக்க காணோம். அதாவது கீழ்ப்படவில்லை. இன்னும் ஒரு நாயை கண்டா பயப்படுகிறான், ஒரு கொடிய மிருகங்களை கண்டா, பாம்பை கண்டா படையும் நடுங்கும் அப்படிங்கிற மாதிரி பாம்பை கண்டால் எல்லோரும் விலகி ஓடுகிறார்கள், பயந்து நடுங்கிறவர்களாக இருக்கிறார்கள். அந்த பாம்பின் மீதோ இல்லை சிங்கம் புலியின் மீதோ அதிகாரம் செலுத்தக்கூடிய அளவுக்கு இவன் வல்லமையுடனாக மாறவில்லை. அப்படியானால் இந்த வேதம் நமக்கு என்ன சொல்கிறது? நீங்கள் ஆண்டு கொள்ளும்படியாக உங்களுக்கு சகலமும் அருளப்பட்டு விட்டது என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் இந்த செய்தியின் நோக்கம், ஆண்டவர் இதன் மூலம் சொல்ல நமக்கு நினைப்பது என்று சொன்னால், நீங்கள் இந்த வேத புத்தகத்திலே இருக்கிற சத்தியத்தை அறிவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இந்த உலகத்தை ஆண்டு கொள்ளலாம். அப்படிதான் சொல்ல வருகிறார். இந்த சத்தியத்தை இந்த ஆடியோ மூலம் கேட்கிற நீங்கள் கவனமாக கேட்பீர்கள் என்று சொன்னால் இந்த பூமியிலே எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளலாம். அதாவது சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை தெரியாமல் இருக்கிற வரைக்கும் நாம் பயந்து நடுங்கிக் கொண்டுதான் இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியினர் நீங்கள் உங்களுக்குள் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள், எனக்கு சாட்சிகளாகவும் இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அதாவது நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை செய்ய வேண்டும் அப்படின்னு வேதம் சொல்கிறது. இதன் பொருள் என்னவென்று சொன்னால், வேத வசனங்களை நீங்கள் தியானிப்பீர்கள் என்று சொன்னால், வேத வசனங்களை நீங்கள் கேட்பீர்கள் என்றால் நன்மையான காரியம் செய்ய போறீர்கள், அதாவது நீதி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் உங்களை நீங்களே ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாயினாலே அறிக்கை செய்ய வேண்டும். வெறும் அறிக்கையல்ல, சத்தியத்தை தியானித்து அதன்படி அறிக்கை செய்ய வேண்டும். அப்படி அறிக்கை செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும். அதாவது ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்று சொன்னால், உதாரணத்துக்கு ஒரு வியாதி சரீரத்தில் வந்திருக்கிறது, அது டாக்டர் பார்த்துவிட்டு இது கொடிய வியாதி, இது இவ்வளவு இப்படி பரவுனால் இப்படி ஆகும், உயிருக்கு ஆபத்து என்று சொல்வார் என்று சொன்னால், அதை கண்டு நாம் பயப்படுவோம் என்று சொன்னால் அது நிலைமையை வேகமாக மோசமாக்கும். ஆனால் இதை குறித்து வேதத்திலே என்ன சத்தியம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று தியானிப்போம் என்று சொன்னால் இருதயத்திலே நீதி உண்டாகும், பயம் போகும். அந்த வியாதியை வெளியே அனுப்ப வேண்டும் என்றால், துரத்த வேண்டும் என்று சொன்னால் வாயினாலே அறிக்கை செய்ய வேண்டும். அப்படியானால் எதை இந்த வேத புத்தகத்தில் இதுக்குண்டான சத்தியம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இயேசுவின் தழும்புகளால் சுகமானீர்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த சத்தியத்தை குறித்து நாம் தியானிக்க வேண்டும். அதாவது சங்கீதக்காரன் தாவீது சொல்வான், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு ஆண்டு முழுவதும் கனி தருகிற மரத்தை போல் இருப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீத புத்தகம் முதலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வசனத்தை தியானிக்காமல் நாம் வெறும் வாயினாலே அறிக்கை செஞ்சால் அது வெத்து வேட்டு. நாம் நமக்குள் இருக்கக்கூடிய இருதயத்தின் நிறைவினால் பேச வேண்டும். இருதயத்தை எதனால் நிரப்பியிருக்கிறோம் என்பது முக்கியம். இப்போ வியாதியை குறித்து வேதம் சொல்கிறது, இயேசுவின் தழும்புகளால் சுகமானீர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்து சிலுவையிலே நம்முடைய பாவங்களையும் வியாதிகளையும் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய கையில் ஆணி அடிக்கப்பட்டது. அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவின் சரீரத்திலும் அந்த காயம் இருந்தது, அந்த தழும்பு இருந்தது. மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து விட்டார். இந்த வியாதியெல்லாம் சுமந்து தீர்த்து விட்டார். இதை நாம் விசுவாசிக்க விசுவாசிக்க, இந்த சத்தியத்தை விசுவாசிக்க விசுவாசிக்க, அதை தியானிக்க தியானிக்க இருதயத்திலே ஒரு வல்லமை பெருகும். இப்பொழுது நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அதாவது இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமாகிறேன், என் சரீரத்தில் உள்ள பலவீனங்கள் என்னை விட்டு நீங்குவதாக, வியாதிகள் என்ன வியாதியை இருக்கிறதோ அந்த வியாதி என்னை விட்டு வெளியே போவதாக சொல்லும் பொழுது அந்த வியாதி மறைகிறது. அதாவது நம் சரீரத்தை முதலாவது நாம் ஆண்டு கொள்கிறோம். முதலாவது ஆளுகை நம்முடைய சரீரத்தை நாம் ஆளத் தெரிய வேண்டும். இதற்கு வியாதியை குறித்து என்னென்ன சத்தியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் நாம் தியானிக்க வேண்டும், பொறுமையாக தியானிக்க வேண்டும். ரெண்டாவது அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு காற்றையும் கடலையும் பார்த்து அதட்டினார். கொந்தளித்த கடல் அமைதியாகி விட்டது. அவருடைய சீசர்களை பார்த்து என்ன சொன்னார்? நீங்கள் காட்டாத்தி மரத்தை பார்த்து வேரோடு பிடுங்கி கடலிலே விழுவாயாக என்று சொல்லி அதை உங்கள் இருதயத்தில் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று தன்னுடைய சீசர்களை பார்த்து சொன்னார். ஆக இந்த சத்தியத்தை அறிந்துவிட்டு அதை இருதயத்திலே தியானித்து பெருகிவிட்டு அதன்படி அறிக்கை செய்தால் அப்படியே உண்டாகும். அது மாத்திரமல்ல, நீங்கள் பூலோகத்திலே எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும் என்றும், பூலோகத்திலே எதை கட்ட அவிழ்ப்பீர்களோ அது பரலோகத்திலே கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றும் வேதம் சொல்கிறது. அதற்கு பொருள் என்ன? வேதம் சொல்கிறது, இயேசு சொல்வார், விசுவாசத்தோடு ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்வார். இன்னைக்கு மனிதனுக்கு எவ்வளவோ குறைவுகள் இருக்கிறது, எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது. இதையெல்லாம் இந்த சத்தியத்தின்படி அவன் கேட்கவும், தேவனிடம் ஜெபித்து கேட்கவும் அது உண்டாகும் என்று விசுவாசிக்கும் பொழுது அது அவனை சேர்கிறது, தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறது.
அதாவது கட்டவிழ்க்க தெரிய வேண்டும். அதாவது இந்த பூமியும் அதனுடைய நிறைவும் கர்த்தருடையது. இந்த பூமியில் உள்ள சகல ஆசீர்வாதத்தையும் நம்மளை நாம் சுதந்திரித்துக் கொள்ள தெரிய வேண்டும். அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று முதலாவது தியானிக்க வேண்டும். தியானித்து விட்டு அதன்படி அறிக்கை செய்ய வேண்டும். என் தேவைகள் யாவும் சந்திக்கப்படுவதாக, என்னுடைய குறைவுகள் யாவும் நிறைவாக மாறுவதாக, எல்லாவித குறைவுமின்றி நான் சம்பூர்ணமாக அந்த பூமியில் இருப்பேன், என் சகல தேவைகளும் சந்திக்கப்படுவதாக என்று நாம் அறிக்கை செய்யும் பொழுது எல்லா தேவைகளும் பூரணமாகும். என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் வருவதாக, உண்டாவதாக அப்படின்னு சொல்ல வேண்டும். எது எதெல்லாம் வேண்டும் வேண்டாமோ, எந்த தீமையெல்லாம் வேண்டாமோ அதையெல்லாம் என்னை விட்டு விலகுவதாக, தீங்கு தூக்கப்படுத்த அப்படி தீமை அணுகாதவரை என்னை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே அப்படின்னு நாம் ஜெபிக்கிறோம். எந்த ஒரு தீங்கும் வராது. நான் சாலையிலே போகும் பொழுது எந்த பாதிப்பும் எந்த தீங்கும் எனக்கு நெருங்காது, எந்த ஒரு மிருகமும் என்னை தீண்ட முடியாது. இப்படி நாம் அறிக்கை செய்யும் பொழுது எந்த ஒரு குறைவும் இல்லாமல் நாம் சூழ்நிலைகளை கட்டுக்குள் வைத்திருக்கிறவர்களாக மாறுவோம். இது ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். நாளடைவிலே பெரிய அளவுக்கு வல்லமையுடையவர்களாக நாம் மாறுவோம். இந்த செய்தியை கேட்ட உங்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த கேட்ட சத்தியத்தின்படி நீங்கள் நடப்பதற்கு அவர் உதவி புரிவாராக. ஆமென்.